ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ரத்தனம் இருந்ததாம். அந்த ரத்தனத்தை எடுத்து நாராயணன் போட்டிருந்தாராம். அப்புறம் அதுல இருந்து ராமாவதாரத்துல போட்டிருந்தாராம், கிருஷ்ணாவதாரத்திலையும் போட்டிருந்தாராம். ஏனால் அது ஆதி மூலமே என்கிற தன்னுடைய பெருமையை நிரூபணம் பண்ற வீர செயலா இருக்கிறதுனாலே அந்த மகரம் சேர்ப்புழை, அந்த மகர குண்டலம் மின்னும், நாளுக்கு நாள் மின்னும். மகரம் சேர்ப்புழை இருபாடிலங்கியாடே, இரண்டு காதுகள்லியும் இப்படியும் அப்படியும் திரும்பும் பொழுது மினுக்கிறது. அது பின்னாடி வேட கரு கரு கருன்னு பேக்ரவுண்ட் மாதிரி பின்னாடி கேசம் இருக்கா, முன்னாடி இரண்டு மகரம், இரு சுடரு இருபுறத்தேந்தின்னு கம்பராமாயணத்துல சொன்னார். அந்த முக கமலம் நன்றாக பளிச்சுன்னு தெரிகிறாப்புல சங்கு சக்கரங்களை ஏந்தினான்னு கம்பராமாயணம். அவ்வளவு எண்ணத்துக்கு சிரமம். இப்பொழுது ராமாவதாரம் அல்லவா, நாலு கையை காட்டிதான் சீதையை மயக்கணுமான்னு. இந்த சங்கு சக்கரத்தினுடைய சுடர் போலே காதுகள் இருக்கக்கூடிய இரண்டு மகர குண்டலத்தினுடைய சுடர் அந்த முக கமலத்துக்கு எடுப்பாக இருக்கு. இருபாடிலங்கியாடே. அது சரி, முன்னாடி போக விட்டு பின்னாடி நின்று பார்த்தாதானே மைவண்ண நறுங்குஞ்சி குழல்ங்கிறது தெரியும். ராமர் அதோ வரும் பொழுது முன்னாடி நின்று பார்த்தா முக சேவைதானே ஆகும், முகத்தை தானே வர்ணிக்கணும். குடல் கத்தைய வர்ணிக்கணுமானால் இவள் முன்னாடி பார்த்தாளா பின்னாடி பார்த்தாளா அப்படின்னு தோணுகிறது. பெருமாளிடத்துல உள்ள ஒரு அழகு முன்னழகும் பின்னழகும். ஒரு கவி பாடினார், முன்னழகை காட்டி பின்னழகை காட்டின்னு பாடினார் வெங்கடகவிங்கிறவர். நம்முடைய அழகிய மணவாளன் இருக்கிற ரங்கநாதனுக்கு பின்பழகிய பெருமாள் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. பின்பழகிய பெருமாள்னா என்ன அர்த்தம்னால், முன்னாடி பார்த்துட்டே பெருமாள் சேவையாருது, அடாடாடா பெருமாள் சேவையாருது அப்படின்னு நினைக்கும் பொழுதே அவர் கஜசிம்ம கதி வீரம்னு ஒரு நட போட்டுண்டு நம்மளை தாண்டி போயிடுவார். அடாடா போயிட்டாரே அப்படின்னு நினைச்சு பின்னாடி பார்த்தா, அட முன்னை முன்னை விட பின்னை எவ்வளவு அழகா இருக்கு என்று தோணுமாம். அதனால பின்பழகிய பெருமாள்.
முன்னாடி நின்று பார்த்தாலும் அழகா இருக்கு, பின்னாடி நின்று பார்த்தாலும் அழகா இருக்கு என்றதுனாலே பின்பழகிய பெருமாள் என்றும் சொல்றது உண்டு அவரை. இன்னொரு அர்த்தமும் உண்டு. கணத்திற்கு கணம் ஒரு அழகு வர்றதுனாலே முன்னை விட பின்னை, முன்னை விட பின்னை, இப்ப பார், இப்ப பார், இப்ப பார் என்று சொல்லும்படியாவே இருக்குமா அந்த அழகு. அது முன்னை விட பின்னை என்று சொல்லும்படியாவே இருக்கும். சதைக போக்கியமாக இருக்கும். பார்த்ததுதானே அப்படின்னு தோணாது என்றெல்லாம் சொல்லுகிறது. வைகுண்டத்திலே வைகுண்டஸ்தவத்திலே கூறுத்தாழ்வான்னு சொன்னார். பவதேக போகை கைங்கரிய நித்திய நிரதைர் பவதேக போகை அனுக்ஷண நவீன ரசார்திர பாவம் அப்படிங்கிறார் கூரத்தாழ்வார். க்ஷணத்துக்கு க்ஷணம் புதுசாவே இருக்கும், பார்த்தாச்சேனே தோணாது. அதனாலே முன்பை விட பின்பு அழகியவரா இருப்பதனாலே பின்பழகிய பெருமாள் என்றும் அவருக்கு பெயர். பிராட்டி பார்த்ததை சொல்லுவோம். முன்பு அழகா பார்த்தாளா பின்பு அழகா பார்த்தாளா? முன்பு அழகா பார்த்திருந்தா அப்போ முக சேவையைத்தானே வர்ணிச்சிருக்கணும். இவள் கேசத்தை வர்ணிக்கும் பொழுது பின்பழகதானே பார்த்திருக்கணும் என்று தோணுகிறதே நாள். அப்பொழுது ராமபிரான் வரும்பொழுது அங்கேந்து பார்க்கும் பொழுது முன்பழகத்தான் அவள் பார்த்திருக்க முடியும். முன்பழகத்தான் முன்னாடி பார்க்கிறாள். பார்த்து விட்டு கேசத்தை எப்படி வர்ணிச்சார் என்றால் காலட்சேபம்னா அப்படி அணுவணுவாக ஆராய்ந்து சொல்றதுதானே காலட்சேபம். அதுதான் காலட்சேபம்னு பெயர். ஏதோ தூங்கிண்டே கேட்கறதுக்கு காலட்சேபம்னு பேர் இல்லை. அப்படி கேட்கும் பொழுது உடனே அதுக்கு பதில் சொல்றா. இது பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். அதுக்கு பதில் சொல்றார், இவர் இப்படி பார்த்ததும் யாரோ பெண்மணின்னு தெரிஞ்சது, தெரிஞ்சதும் இப்படி திரும்பினாராம். அப்படி திரும்பும் பொழுது அந்த கேசத்தை பார்த்துட்டாள். இது மாதிரி வேறு யாரும் வியாக்கியானம் பண்ண முடியும்? அப்படி திரும்பும் பொழுது கேசத்தை பார்த்துட்டு மைவண்ணரும் குஞ்சி குடல் பின் தாழக மகரும் சேக்குடையே இருபாடிலங்கியாடே எய்வண்ணமென் சிலையே துணையாய் இங்கே. இவர்கள் யாரோ ராஜகுமாரர்கள், முனிவர்களுடைய கூட்டத்துல வந்த போதிலும் இவர்கள் ஒரு ரிஷிகுமாரர்கள் அல்ல. இவர்களுடைய உயர்ந்த பட்டு பீதாம்பரங்களையும் வஸ்திராபரணங்களையும் தரிச்சிருக்கிற அழகையும் உருண்டு திரண்ட புஜத்தையும் இவர்களுடைய தோற்றத்தையும் பார்க்கும் பொழுது ஒரு ரிஷிகுமாரர்களாக இவர்கள் தோணல. எப்போ ராஜகுமாரர்களோ அப்போ இவர்கள் ஒரு குதிரை மேல வர வேண்டாமா? இவர்கள் பின்னாடி ஒரு பாடி கார்டு
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தினமும் இறை பணியில் ஈடுபடும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகன் கரோகரா.